ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை திமுக ஓட்ட போடுறது, அதிமுக ஓட்ட போடுறது. கேட்டா என்ன சொல்றது? நான் பரம்பரை பரம்பரை அதிமுகங்க, நான் ஓஎஸ் மணிக்கு தான் போடுவேன். நான் பரம்பரை பரம்பரையா திமுகங்க, நான் எஸ்கே வேதரத்னத்துக்கு தான் போடுவேன். ஐயா வேதரத்னமே போன ரெண்டாயிரத்தி பதினாறுல பாஜக போயிட்டாரு, அது வேற கதை. என்ன பரம்பரை பரம்பரையா திமுக, என்ன பரம்பரை பரம்பரை அதிமுக? கருணாநிதி மூத்த மகன் அழகிரி திமுக இல்ல, ஜெயலலிதாவோட உற்ற தோழி சசிகலா அதிமுக இல்ல, ஓபிஎஸ் இன்னைக்கு அதிமுக இல்ல. நீ என்ன பரம்பரை பரம்பரையா திமுக போடுற, அதிமுக போடுற? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்தி என்ன கண்டீங்க? வேதரத்னத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு ஐயாவுக்கு. மூன்று முறை இருந்துக்காங்க ஐயா வேதரத்னம் இதே வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில். ஓஎஸ் மணி ரெண்டு முறை. அதுல கடந்த ஐந்தாண்டு காலம் இங்க அமைச்சர், அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் இதே காவிரி படுகை வேதாரண்யம் தொடங்கி பட்டுக்கோட்டை வரை கஜா புயலால பெரும் பாதிப்பை சந்திச்சோம். பாதிப்பை சந்திச்சு நிலகுலைஞ்சு போனோம். நாம் வளர்த்த தென்னை மரங்கள் சாய்ந்து விழுந்தது, வீடு இடிந்து போனது, வாழ்வாதாரம் முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுக்கு பின்னோக்கி போனது. என்ன செய்வது என்று தெரியாது விழிபிதுங்கி என்ற வேளையில எடப்பாடி பழனிசாமி வந்தாரா? எடப்பாடி பழனிசாமிய ஐயா ஓஎஸ் மணியை கூட்டிட்டு வந்தாரா? வந்து மக்களை பார்த்து நிவாரணம் கொடுத்தாரா? இதே தலைஞாயிறு பகுதியில கஜா புயல நிவாரணம் வரலன்னு மண்ணில் மக்கள் மான தமிழ் இளைஞர்கள் போராட்டம் பண்றான். எவன் போராட்டம் பண்ணானோ அவன் மீது காவல்துறை ஏவிவிட்டு பாதிக்கப்பட்ட வேளையில அடக்குமுறையை செலுத்தியது இதே ஓஎஸ் மணியை. மறக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடி வர்றாரு. மோடி எங்க? இதே வேதாரண்யத்துக்கு. அன்னைக்கு எஸ் கே வேதரத்னம் பாஜக இருக்காரு. எஸ் கே வேதரத்னத்தை எப்படியாவது வெளில வச்சிடலாமான்ட்டு மோடியை கூட்டு வர்றாங்க இதே வேதாரண்யத்துக்கு. ஐயா மோடி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? இந்த வேதாரண்ய நிலத்துல கால் பதிக்கக்கூடிய ஒரே பிரதமர் நான் தான். இந்த புண்ணிய பூமியில கால் பதிப்பதில் நான் பெருமை கொள்றேன் சொன்னவர் நரேந்திர மோடி. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே வேதாரண்யத்துக்கு வந்த போது நான் இந்த பூமியில கால் பதிப்பதற்கு பெருமை அடைகிறேன் என்று பேசிய நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயலால் இந்த வேதாரண்யம் பகுதி அழிவின் விளிம்பில் போது வாய் திறந்து பேசினாரா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் ஆறுதல் தெரிவிக்கிறேன், இரங்கல் தெரிவிக்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை நான் உடனடியாக தர்றேன் தந்தாரா? அப்புறம் எதற்காக இவங்களுக்கு ஓட்டு? எதுக்காக ஓட்டு? நான் பாதிக்கப்பட்டு நிற்கிற வேளையில் வராத இவர்களுக்கு எதற்காக வாக்கு செலுத்தணும்? ஒரு காரணம் சொல்லுங்க. எஸ் கே வேதரத்னம் ஐயாவுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு, இல்ல ஐயா ஓஎஸ் மணியனுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க.
இந்த காரணத்துக்காக வாக்கு செலுத்துறேன், வந்தாங்கன்னா இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு. எதுவுமே செய்ய போறது இல்ல. தேர்தலுக்கு எட்டு மாசம் பத்து மாசம் இருக்குது. இப்ப திடீர்னு ஐயா ஸ்டாலின் கிளம்பி வந்து உங்களுடன் ஸ்டாலின், சரிங்க, இப்ப இந்த பத்து மாச காலம் எங்களோட இருக்க போறீங்க, நான்காண்டு காலம் யாரோட இருந்தீங்க, எங்க போனீங்க? ஓரணியில் தமிழ்நாடு. சரி, இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு, நான்காண்டு காலம் என்ன பண்ணீங்க? ஐயா எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம். இப்ப கடைசி பத்து மாதத்தை மீட்க துடிக்கிறீங்களே, கடந்த நான்காண்டு காலம் என்ன பண்ணீங்க? இன்றைக்கு எதற்காக ஐயா ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி மக்கள் நோக்கி வர்றாங்க? பத்து மாத காலத்துல தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல்ல மக்கள்கிட்ட வாக்கு பிச்சை எடுக்கணும், வாக்கை வேட்டையாடணும், அதற்காக மக்கள் நோக்கி வர்றாங்க. மன்னராட்சி முறையில் கூட மன்னர்கள் மாறுவேஷம் போட்டு நகர்வலம் வந்தான், மக்களோட மக்களை உழவுனான். மக்களின் குறை என்ன, நிறை என்ன, கவலை என்ன, கண்ணீர் என்ன, தேவை என்ன, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போய் மாறுவேஷத்துல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போய் அவன் அங்க போய் நிர்வாகத்தை சரி பண்ணான், செஞ்சு கொடுத்தேன். ஆனா மக்களாட்சி காலத்துல அப்படி எதுவுமே இல்லை. அதுவும் உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் தலைமையில மனு வாங்குறாங்க சிவகங்கை பக்கம். மனுவை வாங்கி என்ன பண்ணிட்டான், வைகை ஆத்துல விட்டான். மக்கள்கிட்ட மனு வாங்கி ஆத்துல விட்டு போயிட்டாங்க.